ட்ரெயின் டிக்கெட்டை கேன்சல் பண்ணாம நம்மளுடைய பயண தேதியை ஒரு டேட்ல இருந்து இன்னொரு டேட்டுக்கு இப்போதைக்கு மாற்ற முடியுமா அப்படின்னு கேட்டால் மாற்ற முடியாது. நம்ம வேற ஒரு டேட்ல பயணத்தை மேற்கொள்ளணும் அப்படின்னா நம்ம ட்ரெயின் டிக்கெட்டை கேன்சல் பண்ணிட்டு இன்னொரு டேட்ல புதிய ஒரு புக்கிங்கை போடணும். ஆனா இப்ப ரயில்வே நிர்வாகம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் முதல் நம்ம ட்ரெயின் டிக்கெட்டை கேன்சல் பண்ணாமையே ஒரு டேட்ல இருந்து இன்னொரு டேட்டுக்கு நம்மளால நம்மளுடைய டிராவல் பிளானை மாத்திக்க முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு மிக முக்கியமான ஒரு அப்டேட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இன்றைய தேதியில நம்ம ஒரு ட்ரெயின் டிக்கெட்டை கேன்சல் பண்ற ஒரு சுச்சுவேஷன் வந்தது அப்படின்னா அது எப்போ நம்ம கேன்சல் பண்றோம் அப்படின்றத பொறுத்து நம்மளுக்கு கேன்சலேஷன் சார்ஜஸ் ஆனது இருக்கும். ட்ரெயின் கிளம்புறதுக்கு ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரத்துல இருந்து ஒரு பன்னிரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம டிக்கெட்டை கேன்சல் பண்ணோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து சதவீதம் கேன்சலேஷன் ஃபீஸா சார்ஜ் பண்ணுவாங்க. இதுவே நாலுல இருந்து பன்னெண்டு மணி நேரம் அப்படின்னா கேன்சலேஷன் சார்ஜஸ் ஆனது கொஞ்சம் அதிகமா இருக்கும். இதுவே ரிசர்வேஷன் சார்ட்டு தயாரிக்கப்பட்டதுக்கு அப்புறம் நம்ம கேன்சல் செஞ்சோம் அப்படின்னா ஒரு ரூபாய் கூட கிடைக்காது. என்னால இன்னைக்கு பயணத்தை மேற்கொள்ள முடியல, அடுத்த வாரம் நான் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு காரணத்தை சொன்னா ரயில்வே ஏத்துக்குமா அப்படின்னு கேட்டா ஏத்துக்காது, ஒரு ரூபாய் கூட நம்மளுக்கு தராது. ஆனா அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் நம்ம திட்டமிட்டபடி பயணத்தை மேற்கொள்ள முடியல, ஆனா வேற ஒரு தேதியில பயணத்தை மேற்கொள்ளலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம்னா இதற்கான ஒரு வாய்ப்பை நம்ம ரயில்வே நிர்வாகம் வழங்கியிருக்கு. இப்படி ஒரு தேதியில இருந்து இன்னொரு தேதிக்கு நம்ம டிக்கெட்டை மாத்தணும் அப்படின்னா இதற்கு ஏதாவது அவங்க கட்டணம் வசூலிக்க போறாங்களா அப்படின்னு பார்த்தா எந்த ஒரு கட்டணமும் வசூலிக்க போறதில்ல. ஆனா ஒரு விஷயத்த மட்டும் சொல்லியிருக்காங்க, நீங்க மாத்தணும்னு நினைக்கிற டிக்கெட் ஆல்ரெடி கன்ஃபார்ம் ஆயிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம நம்ம இன்னொரு டேட்டுக்கு டிராவலை பிளான் பண்றோம் இல்லையா, அந்த டேட்ல டிக்கெட் கன்ஃபர்மேஷன் ஆனது அன்னைக்கு அவைலபிலிட்டியா பொறுத்து இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எப்படி பார்த்தாலும் நல்ல ஒரு மூவ் தான். ஏன்னா நிறைய கேன்சலேஷன் சார்ஜஸ் ஆனது பொதுமக்களுக்கு போயிட்டு இருக்கு. இந்த ஒரு மூணு நாள நிறைய பேருக்கு நிறைய பணமானது சேவ் ஆகும். இதே மாதிரி நிறைய தகவல்களுக்கு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.